Marco என்பது இயக்குனர் ஹனீஃப் அட்டேனி இயக்கத்தில் உருவான ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாகும். நடிகர் உன்னி முகுந்தன் தலைமை பாத்திரத்தில் நடித்துள்ளார். மலையாளத்தில் வெளியான இப்படம் தமிழில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி மூன்று அன்று வெளியானது. கதை சுருக்கம். மார்கோவின் குடும்பம் தங்கக் கடத்தலில் ஈடுபட்டுள்ளது. அவரது தம்பி எதிர் கும்பலால் கொல்லப்பட Marco பழிவாங்க முனைகிறார். படம் அவரது பழிவாங்கும் பயணத்தை விவரிக்கிறது. நடிப்புத் திறமை. மார்கோவாக உன்னி முகுந்தன் கோபம், ஆக்ரோஷம், வெறி ஆகியவற்றை மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார். சண்டை காட்சிகளில் அவரது நடிப்பு பாராட்டுக்குரியது. இயக்கம் மற்றும் தொழில்நுட்பம். இயக்குனர் ஹனீஃப் அடேனி ஜான்விக் படத்தை போன்ற ஸ்டைலில் மார்கோவை உருவாக்கியுள்ளார். சண்டை காட்சிகளில் சிறப்பாக செயல்பட்டாலும் கதையில் பலவீனங்கள் உள்ளன. சந்துரு செல்வராஜின் ஒளிப்பதிவு மற்றும் ரவி பஸ்ரூரின் பின்னணி இசை படத்திற்கு பலம் சேர்க்கின்றன. விமர்சனங்கள். படம் வெளியான போது கலவையான விமர்சனங்களை பெற்றது. சிலர் படத்தின் ஸ்டைலிஷ் ஆக்ஷன் காட்சிகளை பாராட்ட, மற்றவர்கள் கதையின் பலவீனங்களை ஜீத்தனர். வசூல். படம் முதல் நாளில் உலகளவில் பத்து புள்ளி எட்டு கோடி ரூபாய் வசூலித்தது. முழுமையாக பதினைந்து நாட்களில் ஒரு கோடி ரூபாய் உலகளவில் வசூலித்துள்ளது. முடிவு. Marco ஒரு ஸ்டைலிஷ் ஆக்ஷன் த்ரில்லர் படமாகும். உன்னி முகுந்தனின் நடிப்பு மற்றும் தொழில்நுட்ப தரம் படத்தின் பலமாக இருந்தாலும் கதையில் சில குறைகள் உள்ளன. ஆக்ஷன் படங்களை விரும்பும் பார்வையாளர்கள் இதை ரசிக்கலாம்.